வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம். உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. பல ஆண்டுகளாக நாம் இந்த சமுதாய பணி அப்படி இது கரெக்டாக சமுதாய ஆன்மீகம் சார்ந்த சமுதாய பணியில் நாம் இணைந்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சி.
ஆமாம், ஆன்மீகம் சார்ந்த சமுதாய பணி. ஆமாம். ம்
சில விஷயங்களில் எனக்குள்ளே அநேக மாற்றங்களை உருவாவதற்கு நீங்கள் காரணமாக இருந்திருக்கிறீங்க.
ம் வாவ். ம்
பொதுவாக என் ஆங்கில பெயர் என்பதில் என்னுடைய லாரன்ஸ் கிறிஸ்டி என்று பெற்றோர் வைத்த பெயர், என் ஊரை சார்ந்து வியாசர் லாரன்ஸ் என்று சொல்வார்கள்.
ம் ம்
அப்போது உங்களோடு நடந்த சில உரையாடல் வழியாக அது புதியவன் அப்படிங்கிற பேர் மாற்றிக்கிட்டு அது இப்போ புதியவன்னா போகுது, அப்படியே போகுது.
ம் ஆமாம். ம் ம்
அது மிகுந்த மகிழ்ச்சி. ஆக உங்கள் மூலமாக ஏற்படுகிற மாற்றங்களுக்காக நான் கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து உங்களோடு கூட என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். உங்களுடைய கருத்துக்களை நான் புரிந்து கொள்ள விரும்புகிறேன்.
சொல்லுங்கய்யா.
மனிதநேயம் உடையவர்கள் சக மனிதரை சாதி அடிப்படையில் புறக்கணிக்க முடியாது.
ஓ, சாதி அடிப்படையில் புறக்கணிக்க முடியாது.
புறக்கணிக்கிறவர்கள் வேற, தாங்கள் புறக்கணிக்கப்பட்டு விட்டதாகவே நம்புகிற சிலர் இருக்கிறாங்க.
ம்
அவங்களை எப்படி நீங்கள் திருத்துவீங்க?
வெல், நாங்கள் வந்து இப்போ இந்த டிஷர்ட் இது இப்படி இருக்கு இல்லையா, இன்னொரு டிஷர்ட் என்ன அப்படின்னா, மேல் ஜாதி என்று கர்வம் கொள்வது மட்டுமல்ல, கீழ் ஜாதி என்று ஒத்துக்கொள்வதும் பெருங்குற்றமாகும் அப்படின்னு ஒரு டிஷர்ட்டில் பிரிண்ட் பண்ணியிருக்கோம்.
இது என்னுடைய கொள்கை.
ஆமாம்.
ஆழ்ந்த
அடுத்தது இன்னொரு டிஷர்ட்டில் போட்டிருந்தோம், ஒருவன் தன்னை கீழ் ஜாதி என்று ஒத்துக்கொள்வது சொந்த செலவில் சூனியம் வைத்துக் கொள்வது போன்றது அப்படின்னு டிஷர்ட்டில் பிரிண்ட் பண்ணியிருந்தோம்.
சரிதான்,
அதை பார்த்து ரொம்ப பேர் சிரித்தாங்க. கரெக்டு சார், கரெக்டாக சொல்கிறீங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஒருவன் தன்னை கீழ் ஜாதி என்று ஒத்துக்கொள்வது அவரை படைத்த கடவுளையே இழிவுபடுத்துவதற்கு சமம்.
இழிவுபடுத்து. ஆமாம்,
ஏன்னா ஒருவனை கடவுள் படைக்கும் போது மேல் ஜாதி கீழ் ஜாதி என்று பிரித்து படைத்தார் என்ற இந்துத்துவ கொள்கையை கிறிஸ்தவர்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள் என்று அர்த்தம்.
அப்படிலாம் படைக்கல.
அவர் தன்னை கீழ் ஜாதின்னு சொல்கிறாரு, ஒத்துக்கிறாரு அப்படின்னா நான் இந்துத்துவ கொள்கையை நம்புகிறேன் அப்படின்னு அர்த்தம்.
ஆமாம், ஏன்னா சங்கராச்சாரியர் ஒன்று சொல்லியிருக்கிறாரு, கிறிஸ்தவர்களை நீங்கள் ஒன்றும் சொல்ல வேண்டாம், அவர்கள் நமது கொள்கையை பின்பற்றுகிறார்கள் சங்கராச்சாரியர் சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ஆமாம்
அதனால் அது கடவுள் நம்மை படைத்த போது நாம் பரிசுத்த திருமறையை ஒழுங்காக படித்தவர்கள் நாம் எப்படி படைக்கப்பட்டோங்கிறத புரிஞ்சிட்டு இருப்பாங்க. ஆனால் சரியாக நம்ம ஆளுக்கு பைபிள் யாரும் படிக்கிறது கிறிஸ்தவர்கள், அவங்களுக்கு ஏதோ பொழுதுபோக்காக போச்சு.
ஆமாம் ஆமாம்.
வேத புத்தகம் என்பது அவங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு புத்தகமாயிடுச்சு.
ம்
அதில் எபிரேயர் திருச்சபைக்கு திருமுகம் எழுதும்போது பவுல் சொல்கிறார், அவனை மனிதனை தேவதூதரையும் கொஞ்சம்
ம் ம் ஆமாம் ஆமாம்.
சிறியவராக வச்சாரு. அப்போது ஏஞ்சல் போது பெரிய என்னமோ ஆகும்பாங்க, அது பெரிய கொஞ்சம் அது ஒன்பதாம் வசனத்தில்.
தேவதூதரிலும் சற்று சிறியவராக்கப்பட்ட இயேசு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போது மனிதனை எப்படி தேவதூதரும் சிறியவராக்கப்படுத்தாரோ அதே போலவே இயேசுவும் சிறியவராக்கப்பட்டிருந்தார்.
ம் ம்
அப்போ ஈக்குவல் டு ஜீசஸ் கிரைஸ்ட். அப்போ நீ இயேசுவை போல நீ ஈக்குவலாக அவருக்கு ஈக்குவலாக இருக்கிறேன்னு சொன்னால் எவ்வளோ சந்தோஷப்படணும்.
ம்
அதை விட்டுட்டு நான் தாழ்ந்தவன், நான் தாழ்ந்தவன் சொல்லிக்கிறதோ, இல்லை அந்த மனப்பான்மையை வளர்த்து கொள்வதோ, அல்லது அந்த மனப்பான்மையை உருவாகும்படி சில நெருக்கடிகள் கொடுப்பதோ குற்றம்னு நான் நிச்சயமாக நினைக்கிறேன்.
இப்போ எங்களுடைய கிறிஸ்தவ சாதி மறுப்பாளர் இயக்கத்தின் மூலமாக நாங்கள் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஊழியம் வந்து இந்த தங்களை மேல் சாதியினர் என்று நினைத்து கொண்டிருப்பவர்களிடம் பேசுவதல்ல. அவசர அவசரமாக நாங்கள் இப்போ பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஊழியம் என்ன, பணி என்ன அப்படின்னா, தங்களை தாங்களே கீழ் ஜாதி அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடியவங்க வந்து அப்படின்னு நம்பிட்டு இருக்கக்கூடியவங்கள்ட்ட வந்து ஒரு அவங்க பண்ணுறது தப்பு, அவங்களுடைய நினைப்பே தப்பு, அந்த ஐடியாலஜியே தவறானது அப்படின்னு நாங்கள் புரிய வைக்கிறோம்.
என்று நினைத்து நம்புகிறவர்கள் அது மிக ரொம்ப அவசியமான அவசரமான ஒரு பணியாக இருக்க வேண்டும். என்னுடைய செய்திகளிலும் என்னுடைய பாடல்களிலும் அந்த கருத்துக்களை நான் இப்போ இல்லைங்க, 70ஸ்லேயே 70ஆம் ஆண்டுகளிலேயே இந்த சாதி மறுப்பு கொள்கை அல்ல, சாதியே இல்லை, சாதிகள் இல்லையடா என்று தான் நான் பாடியிருக்கிறேன்.
ம். ஓ. ஆமாம் ஆமாம் ஐயா. இன்னொரு விஷயம், அந்த பாட்டு நீங்கள் சொல்லும்போது எனக்கு ஞாபகத்துக்கு வருது. என்னை ஒரு சாதி மறுப்புக்குள்ள இவ்வளவு தீவிரமான ஒரு ஆக்டிவிஸ்டாக மாற்றியது யாருன்னு ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா, அதில் மிகப்பெரிய பங்கு ஐயா வியாசர் லாரன்ஸ் ஐயாவுக்கு உண்டு. ஏன்னா உங்களுடைய பாடல் வந்து என்னை ரொம்ப கவர்ந்தது. சாதிகள் இல்லையடா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப யோசிக்க வச்சது, இப்படி ஒரு ஆள் பாடியிருக்கிறாரே. வியாசர் லாரன்ஸ் ஐயா கிட்ட வந்து எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னாக்கா, அவர் ஒரு அணு அளவு கூட எந்த ஒரு சாதி உணர்வு, மேல் சாதி கீழ் சாதி என்ற எந்த ஒரு உணர்வும் இல்லாமல் நீங்கள் முழுசாக சாதியை எதிர்க்கிறீங்க. இல்லைன்னா அப்படி ஒரு பாட்டை நீங்கள் பாடியிருக்க முடியாது இல்லையா? சந்தர்ப்பவாதமாக இங்கே ஒரு பேச்சு அங்கே ஒரு பேச்சு அப்படி பேசியிருக்கலாம். நீங்கள் அப்படி சந்தர்ப்பவாதியும் கிடையாது. ஆக்சுவலாக தெளிவாக இருக்கிறீங்க உங்கள் கொள்கையில். அது எனக்கு ரொம்ப என்னை மாற்றியது. அதே மாதிரி வந்து ஜஸ்டின் பிரபாகர் ஐயாவுடைய பாடல் ஜாதி இல்லை ஜாதி அப்படின்னு ஒரு பாட்டு அவர் பாடியிருக்கிறாரு. நாங்கள் காஸ்ட்டு இல்லை காஸ்ட்டு பென்டி காஸ்ட்டு அப்படிலாம் பாடியிருக்கிறாரு. அது அந்த நாட்களுக்கு ஏற்ற மாதிரி நல்ல சாதி மறுப்பு சம்மந்தப்பட்ட ஒரு பாடலை அவர் பாடியிருக்கிறார்.
அந்த அவர்கள் கேட்டறியும் திறனுக்கு ஏற்றாற் போல.
பாடியிருக்கிறார். ஆமாம் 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 ஆமாம்.
அப்போ நான் அந்த இடத்துல படிப்பதா. ரெண்டாவது, இந்த சாதி பிரிவு வேறுபாடுகள் உண்டு என்பதை எங்கள் பெற்றோரும் எனக்கு சொல்லிக் கொடுக்கல.
ஆ,
பள்ளி நாட்களிலும் நாங்கள் அது எங்களுக்கு தெரியாது.
ஸ்கூலில் கேட்கலீங்களா ஐயா?
ஸ்கூல் யாரும் கேட்கல, எங்களை கேட்கல. எங்கள் பள்ளிக்கூடத்தில் டாக்டர் பையன், டீ கடைக்கார பையன், இன்ஜினியர் பையன், இப்படி தான் எங்களுக்கு தெரியுமே தவிர்த்து சாதி வேறுபாடு இருக்கிறது என்று பள்ளிக்கூடத்தில் எங்களுக்கு தெரியல.
ஆ, அப்போ உங்கள் சர்டிஃபிகேட்டில் வந்து சாதிங்கிற இடத்துல என்ன எழுதுனாங்க?
எனக்கு அது நான் பார்க்கல. என் சர்டிஃபிகேட் நான் எங்கே பார்த்தேன்?
ஓ.
நான் சர்டிஃபிகேட் எங்கே? நான் பள்ளிக்கூடத்துக்கு புஸ்தகத்தை தூக்கிட்டு போவேனா, சர்டிஃபிகேட்டை தூக்கிட்டு போவேனா?
ஆ ஆ.
இந்த சாதி என்பது எனக்கு தெரியாது.
ம்
எங்கள் பெற்றோர் எப்படி அவங்க என்ன பேர் கொடுத்தாங்கன்னு தெரியாது எனக்கு.
ம்.
பிறகு ஸ்கூல் முடித்து போகும்போது அந்த சாதி சர்டிஃபிகேட்டை நான் அது ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட், டிசி, அதில் என்ன இருக்குன்னு நான் படிக்கக்கூடிய அளவுக்கு, அதை ஆராயக்கூடிய அளவுக்கு எனக்கு மனநிலை இல்லை.
டிசி. ஆ.
அந்த மாதிரி எனக்கு வந்து படிப்பு பாஸ் பண்ணிடணும், பாஸ் பண்ணிடணும், பாஸ் பண்ணிட்டா வேலை கிடைக்கும், வேலை கிடைச்சா நல்லா சம்பாதிக்கலாம், நல்லா சந்தோஷமாக, அந்த எண்ணத்தில் தான் இருந்தேனே தவிர நான் யார், என் குடும்ப பின்னணி என்ன என்பதை நான் கற்றுக்கொள்ளவே இல்லை.
ம்
பிறகு எனக்கு திருமணமாகும் போதும் எனக்கு சாதி என் மனைவி என்ன சாதின்னு நான் கேட்கல.
கேட்கவில்லை. ம்.
அவங்களும் நாங்கள் என்ன சாதின்னு கேட்கல.
கேட்கல.
ஏன்னா எங்களுக்கு தெரியாது. ஆனால் எனது
நான் நினைக்கிறேன் சென்னையில் வந்து இந்த தென் தமிழ்நாட்டிலிருந்து மக்கள் சென்னைக்கு ரொம்ப படையெடுத்து வர்றதுக்கு முன்னாடி சென்னையில் நான் இருந்த மக்கள் கிறிஸ்தவர்கள் எல்லாருமே ஓரளவுக்கு சாதி மறுப்பாளர்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள்னு நான் ஊகிக்கிறேன்.
ம் ஆமாம், அப்படிதான் அப்படிதான். அதுதான் உண்மை, அதுதான் உண்மை.
ஏன்னா பெரும்பான்மையாக நான் பார்க்குறேன், பெரும்பான்மையாக சென்னையில் இருக்கக்கூடிய உங்களுடைய சர்டிஃபிகேட்டில் போய் பார்த்தீங்கன்னா இந்தியன் கிறிஸ்டியன் இருக்குது சாதிங்கிற இடத்துல.
ஆமாம், இந்தியன் கிறிஸ்டியன், இந்தியன் கிறிஸ்டியன்
அது ரொம்ப என்னை யோசிக்க வைக்குது. அன்னைக்கு வந்து இவ்வளோ தூரம் வசன வெளிச்சம் இல்லாமல் இருந்தாலும், அவ்வளோ தூரத்துக்கு வசன ஆழமான அறிவுகள் இல்லாமல் இருக்கிற சமயத்தில், இவ்வளவு ஊடகங்கள் எல்லாம் வளராத சமயத்தில் கூட ஒவ்வொரு பெற்றோருக்கும் ஒரு மனசுக்குள்ள ஒரு கன்விக்ஷன் இருந்திருக்குது.
இல்லாத காலத்தில்
நான் சாதி பார்க்கக்கூடாது, எந்த சாதியையும் நான் சார்ந்தவன் அல்ல அப்படின்ற ஒரு உணர்வு அந்த காலத்தில் இருந்திருக்கிறது நான் உணர்றேன்.
இல்லை, அந்த உணர்வே இல்லை. பிள்ளைகள் படிக்கணும், இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும், சமுதாயத்தில் மேலே வரணும், நல்ல இன்கம் வரணும், செழிப்பாக இருக்கணும், அப்படி தான் யோசித்தாங்களே தவிர இந்த சாதியில் பெண் எடுக்கணும், அந்த சாதியில் பெண் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே இல்லை.
ம். ம். வரல. ம்.
தெற்கிலிருந்து ஒரு கூட்டம் வடக்கு நோக்கி வந்த பிறகு, அவர்கள் இங்கே ஆதிக்கம் செலுத்த ஆரம்பித்த பிறகு தான் இப்படிப்பட்ட உணர்வுகள் உருவாச்சு.
ம். ம். ம்.
நான் பள்ளிக்கூடம் படிக்கிற, எனக்கு திருமணமான பிறகு சரி, எனக்கு மகன் பிறந்த பிறகு தான் அவனை பள்ளிக்கூடத்தில் சேர்க்கும்போது என்ன கேஸ்ட்டுன்னு கேட்டாங்க.
ம். ஓ.
என்ன கேஸ்டா?
<laughs>
அப்போ தான் இப்போ நான் என்ன கேஸ்ட், எங்கள் அம்மா ஒரு கேஸ்ட்டு, எங்கள் அம்மாவுடைய அம்மா ஒரு கேஸ்ட்டு, எங்கள் அம்மாவுடைய தாத்தா ஒரு கேஸ்ட்டு.
ம். அ, அ. <laughs> சரி, சரி, சரி.
ஆனால் அப்போல்லாம் பெண்டி கேஸ்டோட கிடையாது அப்போது.
ஓ! சரி.
அது கிடையாதுங்க.
ஓ! அப்ப அந்த சிஎஸ்ஐ தான் இருந்துச்சு.
ஆமாம், CSI, Lutheran church, Baptist, இந்த 3 சபைகள் தான்.
Baptist church. ம்.
எங்கள் அப்பா பாப்டிஸ்ட் சபை, எங்கள் அம்மா லுத்தரன் சபை.
ம்.
அப்படி அந்த சபைகள் தான், இந்த சபையை சார்ந்தவன் அந்த சபையை சார்ந்தவன் தான் இருந்துச்சு தவிர இந்த சாதி அப்படி ஒன்று ஒரு அப்படி ஒரு அம்சம் இருக்குன்னே எனக்கு தெரியாது.
ம். தெரியாது. ம்.
என் மகனை ஸ்கூலில் சேர்க்கும் போது தான் அப்படி இருந்துச்சு.
ம்.
பிறகு அப்போ எனக்கு அந்த ரொம்ப அவ்வளோ எனக்கு சமுதாய உணர்வோ இல்லை அறிவோ இல்லை இறையலோ எனக்கு அவ்வளோ தெரியாத காலம்.
தெரியாது. ம், ம்.
அப்போ எனக்கு பிறகு நான் அடிபட்ட பிறகு,
ஓ!
ஊழியத்தில் வந்த பிறகு, நான் சில சில ஊர்களுக்கு போகும்போது என்னை ட்ரீட் பண்ணுற விதம் அதை வச்சு குறிப்பாக என்னுடைய முன்னோர்கள், அம்மாவுடைய முன்னோர்கள் எல்லாம் அவங்க கவிஞர்கள் தான் என்று எனக்கு தெரியுமே தவிர அவங்க இன்ன சாதியை சேர்ந்தவர்கள் எனக்கு தெரியாது.
ம். ம். அத கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன். ம். ம். தெரியாது. ம்.
அந்த பாடல்கள் அப்போ எங்கள் பெரியம்மா சொல்லுவாங்க, நீ பெரிய ஆளாவடா, உங்கள் பூட்டாவோட அந்த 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 வித்வத் அப்படி இருக்குடா அவனுக்குன்னா.
ம். ம்.
எங்கள் பூட்டா யார்? அதெல்லாம் வந்து பெரிய கதைகள்.
ம்.
எச்.ஏ. கிருஷ்ணபிள்ளை, சத்தா நிஷ்கலமாய் பாடினவர், இதெல்லாம் என்னோட அம்மாவுடைய அந்த வழி வந்தவர்கள்.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
அப்பொழுதே அவங்க சாதி பார்க்கல.
ம்.
கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு முன்பதாக அவர்கள் சாதியே பார்க்கல.
ம்.
அதனால் எங்களுக்கு அதை பற்றி தெரியல.
ம்.
பிறகு ஊழியத்தில் போகும்போது, நான் சொல்ல தப்பாக நினைச்சிக்காதீங்க, ஒரு ஊருக்கு போயிருக்கேன்.
ம்.
கதாபிரசங்கம் பண்ணி முடித்த உடனே ஒரு நண்பர் வந்தார்.
ம்.
அண்ணே, 25 ஆண்டுகளுக்கு முன்பதாக எங்கள் மாமாவுடைய கதாபிரசத்தை கேட்டது போல் அப்படியே இருக்கண்ணே.
ம்.
என்னங்க அண்ணே தூத்துக்குடி தானே அப்படின்னாங்க.
ம். <laughs>
எனக்கு எனக்கு தம்பி இங்கே வாங்கன்ன.
ஒரு பெருங்கூட்டம் கிறிஸ்டியன்ஸு அந்த மனநோய்க்கு அடிமைப்பட்டுட்டாங்க ஐயா. ம்.
அப்போ இங்கே வாங்க, உங்களுக்கு என்ன வேணும், what information you need.
ம். ம். ஆ. ஆமா.
இல்லைண்ணே, நீங்கள் பேசுகிறது, நீங்கள் பாடுறது அதெல்லாம் அப்படியே எங்கள் மாமா போலவே இருக்குது, தூத்துக்குடி தானே. அதாவது he wants to grab me.
ஆமா, ஆமா. என்ன ஜாதின்னு கண்டுபிடிக்கணும்.
என்ன சாதின்னு கண்டுபிடிக்கணும்.
அதுக்காக தான். ம்.